வணக்கம். தூங்கும்போது இந்த பேய் வரலாம். இந்த ஆர்டிக்கலில் பார்த்தீங்கன்னா யாரையும் பயமுறுத்தும் நோக்கம் அல்ல. இதில் உள்ள அறிவியல் விஷயம் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். நாம் உறங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென நெஞ்சின் மீது யாரோ அமர்ந்து கொண்டு அமுக்குவது போல ஒரு உணர்வு வரும். நாம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது யாரோ நம்மை துரத்துவது போல நம்மளால் எழுந்து ஓட முடியாத நிலை ஏற்படும். சில நேரங்களில் யாரோ நம்மை அடிக்க வருவது போல காப்பாற்றுங்கள் என்று கத்த வாயை திறந்தபோது சத்தமே வராமல் வாய் அடைபட்டு இருப்பது போன்ற ஒரு உணர்வு வரும். இதைத்தான் அமுக்கான் பேய் என்று சிலர் கூறுகின்றனர். ஆனால் உண்மையில் இதன் பெயர் தூக்க பக்கவாதம். நாம் ஆழ்ந்து உறக்கத்தில் இருக்கும்போது உறக்கத்தில் பல நிலைகளை கடப்பது உண்டு. இந்த நிலை கடப்பதில் ஏற்படும் தொந்தரவு அல்லது அழுத்தம் பிரச்சனைகளின் போது தூக்க பக்கவாதம் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் உள்ளன. இது பேய், ஏலியன், அது இது என்று பல கட்டுக்கதைகள் இருந்தாலும் உண்மையில் தூக்க பக்கவாதம் என்றால் என்ன என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். தூக்க பக்கவாதம் ஏற்படும் போது நாம் விழித்த போதிலும் நமது உடல் அசையாத தன்மையை பெற்றிருக்கும். இதனால் உங்களை யாரோ கட்டி வைத்தது போல அசைய விடாமல் தடுப்பது போல உணரலாம். சிலர் இந்த நிலையில் தாங்கள் இறந்தது போன்று உணர்வதும் உண்டு. நாம் உறங்கும்போது பல நிலைகளை கடப்பது உண்டு. அதில் ஒன்றுதான் REM எனப்படும் ரேபிட் ஐ மூமெண்ட். இந்த நிலையில்தான் கனவுகள் தோன்றும். இந்த நிலை மாற்றத்தில் தொந்தரவு அல்லது பிரச்சனைகள் உண்டாகும்போது தூக்க பக்கவாதம் உண்டாகலாம். தூக்க பக்கவாதம் ஏற்படும் நபர்கள் அதை கெட்ட கனவாக உணர்வதும் உண்டு. கண்கள் திறந்த நிலையில் அசைய முடியாமல் இருப்பதால் சிலர் இதை பிரம்மை என்று கூறுகின்றனர். நமது ஊர்களில் இதனால் இதை அமுக்கான் பேய் என்று குறிப்பிடுவதும் உண்டு. இந்த அசைய முடியாத நிலையிலிருந்து வெளிவர நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஒரு சில நொடிகள் அல்லது ஒரு சில நிமிடங்கள் வரை இந்த தூக்க பக்கவாதம் நீடிக்கலாம். தூக்க பக்கவாதம் என்பது ஒரு பெரிய உடல்நல குறைபாடு அல்ல. இது அனைவருக்கும் ஏற்படலாம், ஏற்பட்டிருக்கலாம். இது மிகவும் இயல்பான ஒன்று. சில சமயங்களில் நீங்கள் ஓயாது வேலை செய்து உறக்கமின்றி இருந்து அயர்ந்து உறங்கும் போது உறக்க நிலையில் தொந்தரவு ஏற்பட்டு இந்த தூக்க பக்கவாதம் ஏற்படலாம்.
நீங்கள் போதிய அளவு தினமும் சரியாக உறங்காமல் இருந்தால் இந்த தூக்க பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்புகள் நிறைய உள்ளன. இந்த தூக்க பக்கவாதம் என்பது உங்கள் நெஞ்சில் யாரோ அமர்ந்து அமுக்குவது போன்ற உணர்வு இருக்கும். அதனால்தான் தூக்க பக்கவாதத்தை அமுக்கான் பேய் அல்லது அமுக்குவான் பேய் என கூறுகிறார்கள். தூக்க பக்கவாதம் காரணமாக உங்களுக்கு அதிகபட்ச அச்சம் ஏற்படலாமே தவிர இதனால் யாரும் உயிரிழக்க வாய்ப்புகள் இல்லை. நல்ல நிம்மதியான உறக்கம் ஒரு மனிதனுக்கு வேண்டும். ஆதலால் நேரம் தாழ்த்தி உறங்குவது வேண்டாம். நேரத்திற்கு உறங்கி நேரத்திற்கு விழிப்போம். இந்த ஆர்டிக்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.